வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் நியூஸின் இரவு நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
சந்தையில் உச்சம் தொட்ட பச்சை மிளகாயின் விலை, உச்சம் தொட்ட முச்சக்கர வண்டி மோட்டார் சைக்கிள் விலைகள். இலங்கையின் வரலாற்றில் முதல் முறை சுதந்திர தினத்திற்கு எளிமையாக வந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. உப்பின் விலையில் சடுதியான அதிகரிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள்.
இலங்கையில் முச்சக்கர வண்டிகள் மற்றும் மோட்டார் சைக்கிள்களின் விலைகள் அதிகரிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை இலங்கை மோட்டார் வாகன வர்த்தகர்கள் சங்கத்தின் தலைவர் ஆண்ட்ரோ பெரேரா குறிப்பிட்டுள்ளார். புதிய வரி திருத்தத்துடன் புதிதாக இறக்குமதி செய்யப்படும் முச்சக்கர வண்டிகள் மற்றும் மோட்டார் சைக்கிள்களின் விலைகளில் பாரிய அதிகரிப்பை காண முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் புதிய முச்சக்கர வண்டியின் விலை சுமார் 6,50,000 ரூபாயினால் அதிகரிக்கும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். புதிதாக இறக்குமதி செய்யப்படும் மோட்டார் சைக்கிளின் விலை 7 லட்சம் ரூபாயாக அதிகரிக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பிப்ரவரி 1ஆம் திகதி முதல் அனைத்து வகையான வாகனங்களையும் இறக்குமதி செய்வதற்கான கட்டுப்பாடுகளை நீக்குவதற்கான அரசாங்கத்தின் தீர்மானம் தொடர்பில் அண்மையில் கருத்து வெளியிட்டிருந்தார். குருநாகலில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் தெரிவித்திருந்தார். இதன்போது வெளிநாட்டு கையிருப்புகளில் வாகன இறக்குமதியின் தாக்கத்தை கவனத்தில் கொண்டு இந்த முடிவு கவனமாக எடுக்கப்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சந்தையில் இன்று 400 கிராம் உப்பு பாக்கெட் ஒன்றின் விலை 150 முதல் 160 ரூபாய் வரை காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 1 கிலோகிராம் உப்பு பாக்கெட்டிற்கு சந்தையில் தட்டுப்பாடு நிலவுவதாகவும் கூறப்படுகின்றது. இலங்கையில் வருடாந்தம் 80,000 மெட்ரிக் டன் அளவிலான உப்பு பயன்படுத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக உப்பு உற்பத்தி கடுமையான வீழ்ச்சியை சந்தித்திருந்தது. இதனால் 15 வருடங்களுக்கு பிறகு இந்தியாவிலிருந்து உப்பு இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்திருந்தது. இன்று இலங்கையின் 77வது தேசிய சுதந்திர தின பிரதான வைபவம் சுதந்திர சதுக்கத்தில் நடைபெற்றது. அதற்கான சுதந்திர சதுக்கத்திற்கு 3 போலீஸ் மோட்டார் சைக்கிள்களில் பாதுகாப்புடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வந்தார். ஆம்புலன்ஸ்கள் அல்லது பிற துணை வாகனங்கள் எதுவும் இல்லை. பிரதமரும் மற்ற விருந்தினர்களும் வந்தபோது ஒரே ஒரு போலீஸ் மோட்டார் சைக்கிள் மட்டுமே முன்னால் வந்தது. அதேவேளை முன்னதாக சுதந்திர தின கொண்டாட்டங்களில் ஜனாதிபதி மற்றும் பிற தலைவர்கள் தங்கள் மனைவிகள் மற்றும் கணவர்களுடன் வருகை தருவது வழக்கமாக இருக்கும். ஆனால் இந்த முறை அப்படி எதுவும் நடக்கவில்லை என்பதுடன் ஆர்ப்பாட்டங்களின் அரசு தலைவர் மிக எளிமையாக கலந்து கொண்ட சுதந்திர தின நிகழ்வு இது என வரலாற்றில் ஜனாதிபதி அனுர தொடர்பில் பதிவாகும் நிகழ்வாகவும் இது அமையும்.
சந்தையில் பச்சை மிளகாயின் விலை சடதியாக அதிகரித்துள்ளதாக சந்தை வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் ஒரு கிலோ பச்சை மிளகாய் ரூபா 1200 முதல் ரூபா 1400 வரையில் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் மரக்கறி வியாபாரிகள் அனைத்து பகுதிகளிலும் பச்சை மிளகாயின் விலை கணிசமாக அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளனர். இதனால் மக்களின் கொள்வனவு குறைந்துள்ளதாக சுட்டிக்காட்டிய அவர்கள் வியாபார நடவடிக்கைகளும் தடையுறுவதாக கவலை தெரிவித்துள்ளனர். மிளகாய் விலை அதிகரிப்பால் மிளகாய் விற்பனையும் கடுமையாக குறைந்துள்ளதாகவும் இந்த சூழ்நிலைகளால் நுகர்வோரும் தாங்களும் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டுள்ளதாகவும் வியாபாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சந்தையில் உச்சம் தொட்ட பச்சை மிளகாயின் விலை. உச்சம் தொட்ட முச்சக்கர வண்டி மோட்டார் சைக்கிள் விலைகள். இலங்கையின் வரலாற்றில் முதல் முறை சுதந்திர தினத்திற்கு எளிமையாக வந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. உப்பின் விலையில் சடுதியான அதிகரிப்பு.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.